நாமெல்லாம் என்னங்க பண்ணுவோம்? ஒரு கேள்வியை 10 முறை கேட்டால் கண்டிப்பாக எல்லாருக்குமே கோபம் தான் வரும். அதுவும் வயசானா டென்ஷன் இன்னும் அதிகமாகும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த வயசுலும் எந்த ஊருக்கு எப்படி போகணும்னு கேட்டாலும், எந்த பஸ் எத்தனை மணிக்கு வரும்னு 10 முறை கேட்டாலும் சலிக்காம பதில் சொல்றது தான் இந்த பெரியவர். இவர் எங்கே இருக்காரு, இவரை பற்றின டீட்டெயில் தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உழைக்காம நல்லா இருக்கும்போதே பிச்சை எடுத்து சாப்பிடும் சனங்க மத்தியில உழைச்சி சாப்பிட்டாதான் உடம்புல ஒட்டுன்னு வைராக்கியத்தோட 6 பிள்ளைங்க இருந்தோம் அவங்க கிட்ட ஒரு வாய் சோத்துக்கு கூட நிக்காம அவரோட உழைப்புல அவரே சம்பாதிச்சு சாப்பிட்றாரு. என்னங்க புதிரா இருக்கா? அந்த பெரியவரை பத்தி நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. காரைக்குடி அருகே திருப்பத்தூர் பஸ் நிலையத்திற்கு வந்திருந்தால் அரசு பஸ் ஏஜென்ட் கிருஷ்ணன் ஐயா அவர்களை பார்க்காமல் இருந்திருக்க முடியாது. தற்போது 82 வயதிலும் படு சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றார். கடந்த 60 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரே பணியை ஒரே இடத்தில் அதுவும் விருப்பத்தோடு செய்து வருவது லேஸ்பட்ட விஷயம் இல்லை. தனது யூனிஃபார்ம் காக்கி சட்டை காக்கி டிராயரை எப்போதும் மாற்றியதில்லை. அவருக்கான அடையாளமும் அதுதான். படிப்பறிவு இல்லாத கிராமத்து ஜனங்கள் இவரிடம் வந்து உரிமையோடு பேசி பழகி பஸ் பற்றிய நேர விவரங்களை கேட்டறிவது வாடிக்கை. கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் விவரங்களை கூறி பஸ்ஸில் ஏற்றி விடுவது வரை அசருவதில்லை. தனக்கு 6 குழந்தைகள், அனைவருக்கும் கல்யாணம் செய்து வைத்து நல்ல வசதியுடன் வாழ்வதாக பெருமையுடன் சொல்லியவரிடம், ஏன் நீங்கள் இந்த வயதிலும் சிரமப்பட வேண்டும், பிள்ளைகள் வீட்டில் இருந்து ஓய்வு எடுக்கலாமே என்று கேட்டபோது, உழைக்காம திங்கிற சோறு உடம்புல ஒட்டாது ராஜா, தெம்பு இருக்கிற வர ஓடிக்கிட்டே இருக்கணும், அப்பதான் நம்ம நிழல் கூட நம்மளை மதிக்கும் என்றார். இந்த பெரியவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.